ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, சாரி கேஸ், கொஞ்சம் கொஸ்டின் பேப்பர் ரெடி ஆகிறதுக்கு டிலே ஆயிடுச்சு. இப்போ தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். கொஞ்சம் டிலே தான் உங்களுக்கு வந்திருக்கும். சாரி கேஸ், நம்ம அடுத்த டெஸ்ட் வந்து டைமுக்கு வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம வந்து இப்போ வெற்றிகரமாக சிக்ஸ்த்து ஆரம்பிச்சு இப்போ நம்ம டுவெல்த்து புக்கு தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? டுவெல்த்து புக்லேயும் யூனிட் ஒன்று தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு டெஸ்ட்டாக நீங்கள் வந்து இதை அட்டன் பண்ணுங்க. நான் ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் கொஞ்சம் டைம் தருவேன். அந்த டைம் உங்களுக்கு போதுமானதா இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், வீடியோ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி கேஸ், மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்குங்க. நீங்கள் ஒரு பேப்பரில் நம்பர் போட்டுங்க, டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கூற்றை கவனி, சிற்பி பாலசுப்ரமணியம். ஸோ சிற்பி பாலசுப்ரமணியம் சார்ந்த அந்த கூற்றுகள் தாங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ பாருங்க, மூணு கூற்றுகள் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு எடுங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். பாரதியார் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவர் ஆவார். ஆமா, கரெக்ட் தான். இவர் ஒளிப்பறவை என்னும் நூலுக்காக இருமுறை சாகித்ய அகாதமி விருது கிடைத்துள்ளது. தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா ஒளிப்பறவை அப்படின்ற நூல் இவருடைய தான். ஆனா அந்த நூலுக்கு கிடைக்கல. அந்த நூலுக்கு கிடைச்சதுங்க ஒரு கிராமத்து நதி. ஒரு கிராமத்து நதி அப்படின்ற நூலுக்காக தான் இவருக்கு என்ன கிடைச்சிருக்கும், சாகித்ய அகாதமி விருது வந்து ரெண்டு முறை வந்து கிடைச்சிருக்கும். சரிங்களா? அப்ப ரெண்டாவது கூற்று தவறா இருக்கு. சாகித்ய அகாதமியோட செயற்குழு உறுப்பினராகவும் இவர் இருந்திருப்பார். ஓகேங்களா? அப்போ மூன்றாவது ஒன்னாவது கூற்று மூன்றாவது கூற்று சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க, சி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? செகண்ட் கொஸ்டின் எதுங்க, பொருந்தா இணை எது? ஸோ செம்பருதி அப்படின்னா பண்பு தொகை, கரெக்டு தான். சிவந்து, சிவந்து அப்படின்னா வினையச்சம், கரெக்டு தான். வியர்வை வெள்ளம் அப்படின்னா ஓமை தொகை, தவறுங்க. ஓகேங்களா? ஏங்க எனதுனா வரணும், உருவகம் வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ இங்க மூணாவது கூற்று தான் தவறா இருக்கு. சீதான் தவறா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். வியர்வை வெள்ளம் வந்து நான் வந்திருக்கணும், உருவகம் அப்படின்னு வந்திருக்கணுங்க. ஓகேங்களா? முத்து முத்தாய் அப்படின்னா அடுக்கு தொடர், இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் எது, சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. சிற்பி பாலசுப்ரமணியன் நூல்களில் பொருந்தாதது எது? ஸோ சிற்பி பாலசுப்ரமணியன் நூல்கள்ல பொருந்தாதது எது அப்படின்றதான் பார்க்க போறோம். சூப்பர். ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், பூஜ்ஜியங்களின் சங்கிலி, இதெல்லாமே அவருடைய நூல்கள் தான். சூரிய வம்சம் அப்படின்றது தவறுங்க. ஏன்னா என்ன வரணும், சூரிய நிழல் அப்படின்னு வரணுங்க. சூரிய நிழல் அப்படின்றது தான் இவருடைய நூல். சூரிய வம்சம் அப்படின்றது வந்து தவறு. அப்ப டி தான் அங்க தவறா இருக்கு. டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து செம்பருதி என்பதுடன் தொடர்புடைய விதி எது? செம்பருதி என்பதுடன் தொடர்புடைய விதி எது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஈறுபோதல் விதி தாங்க. ஏன்னா செம்மை கூட்டல் பருதி அப்படின்னு வரும். அந்த மை விகுதி ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டுனா இடம் இது வந்து செம் கூட்டல் பருதி அப்படின்னு இணைந்து செம்பருதின்னு மாறி இருக்கும். ஓகேங்களா? அப்ப ஈறுபோதல் விதிப்படிதான் வந்து இது அமைஞ்சிருக்கு. அடுத்த ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் எது? இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் எது? சூப்பர். எதுங்க? தொல்காப்பியம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். தொல்காப்பியம் தான் வந்து பார்த்தோன்னா அழகியல் அப்படின்ற ஒரு இது உருவாக்கத்துக்கும் அடிப்படையா இருக்குது. அதே போல இலக்கியத்தையும் மொழியும் ஒரு சேர பேசுகின்ற ஒரு இலக்கண நூல் எதுனா வந்து தொல்காப்பியம். ஓகேங்களா? அடுத்த ஆறாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. அந்நில மருங்கின் அறமுதல் ஆகிய மும்முதற் பொருட்கும் உரிய என்ப என கூறும் நூல் எது? ஸோ இதுக்கான ஆன்சர் எதுங்க? தொல்காப்பியம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இதை சொல்லக்கூடிய மூலம் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தான் வந்து சொல்லுதுங்க. அடுத்து ஏழாவது கேள்வி. ஆசிரியர் நடத்தே வஞ்சி ஏனை வெண்பா நடத்தே களி என கூறும் நூல் எது? ஆசிரியர் நடத்தே வஞ்சி ஏனைய வெண்பா நடத்தே களி என கூறும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர் தொல்காப்பியம். இதையும் தொல்காப்பியம் தான் வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்ப ஏதா இதுக்கான ஆன்சர். அடுத்து எட்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. புணரின் புணராது பொருளே பொருள்வையின் பிரியின் பிணராது புணர்வே என கூறும் நூல் எது? புணரின் புணராது பொருளே பொருள்வையின் பிரியின் புணராது புணர்வே என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? சீதாங்க இதுக்கான ஆன்சர் நற்றிணை. ஓகேங்களா? ஸோ நற்றிணை தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சருங்க. ஓகேங்களா? அப்போ சி சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை தந்தை, நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை தந்தை என கூறும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? புறநானூறு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புறநானூறு தான் சொல்லுது. நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை தந்தைன்னு சொல்லக்கூடிய நூல் வந்து புறநானூறு. அடுத்து பத்தாவது கேள்வி. கிடை என்னும் குறுநாவலில் ஆடுகளின் அடையாளங்களாக அடையாள பெயர்களை சொல்லி அழைத்தவர் யார்? கிடை என்னும் குறுநாவலில் ஆடுகளில் அடையாள பெயர்களை சொல்லி அழைத்தவர் யார்? சூப்பர். யாருங்க? கி ராஜநாராயணன். ஓகேங்களா? கீரா அப்படின்னு அழைக்கப்படுகின்ற கி ராஜநாராயணன். சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பத்தாவது கேள்வி பாருங்க. இடுகவன்றோ சுடுகவன்றோ படுவழி படுக இப்புகழ் வெய்யோன் தலையே என கூறும் நூல் எது? இடுகவன்றோ சுடுகவன்றோ படுவழி படுக இப்புகழ் வெய்யோன் தலையே என கூறும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், புறநானூறு. ஓகேங்களா? சொல்லக்கூடிய நூல் எதுங்க? புறநானூறு தான் வந்து இதை சொல்லுதுங்க.
அடுத்து பதினோராவது கேள்வி. ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழுவிலங்கி ஏங்கிலீர் நாளத்து இருளகற்றும் இப்பாடலில் பயின்று வரும் அணி எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சீதாங்க இதுக்கான ஆன்சர் பொருள் வேற்றுமை அணி. பொருள் வேற்றுமை அணி தாங்க வந்து இதுல பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து தண்டி அலங்காரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான். இதுல பொருள் வேற்றுமை அணி தான் வந்து பயின்று. ஏன்னா இரு பொருளுக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையை முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை வேறுபடுத்தி காட்டுறது தான் பொருள் வேற்றுமை அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அதனால சி இதுன்னா பொருள் வேற்றுமை அணி தான் இதுல பயின்று வந்திருக்கு. அடுத்து பொருந்தா ஒன்று எது? பாருங்க, இது கொடுக்கப்பட்டதுல பொருந்தாம எது இருக்குன்னு பாருங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. தொன்னூல் விளக்கம் இதுதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா அப்படின்னா தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம் இதெல்லாம் வந்து அணி இலக்கணத்தை மட்டுமே கூறக்கூடிய இலக்கண நூல்கள். ஆனா தொன்னூல் விளக்கம், தொல்காப்பியம், வீர சோழியம், இலக்கண விளக்கம், முத்துவீரியம் இதெல்லாமே அணி இலக்கணத்தையும் கூறும் இலக்கண நூல்கள். ஓகேங்களா? அணி இலக்கணத்தையும் மற்ற இலக்கணத்தையும் எழுத்து பொருள் சொல் போன்ற அளவு இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூல்கள் இதுங்க. அணி இலக்கணத்தை மட்டும் சொல்லக்கூடிய நூல்கள் தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். அதனால தொன்னூல் விளக்கம் இதுல பொருந்தாது. சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து வெங்கதிர் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? வெங்கதிர் என்பதன் இலக்கண குறிப்பு. ஸோ இதெல்லாம் நீங்க உடனே ஆன்சர் எடுத்துருவீங்க. இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர் பண்பு தொகை. ஸோ பண்பு தொகை தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி. ஸோ தண்டி அலங்காரம் சார்ந்த மூன்று கூற்றுகள் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் கரெக்டாக கெஸ் பண்ணுங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். காவிய தர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி தமிழில் தண்டியால் எழுதப்பட்டது. ஆமாங்க, கரெக்டு தான். காவிய தர்சம் அப்படின்ற வடமொழி இலக்கண நூல் தழுவி தான் தண்டி வந்து எழுதியிருப்பாரு. இவர் பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஆமாங்க, இவர் வந்து கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இது மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. ஆமாங்க, பொதுவியல், பொருளணியல், சொல்லணியல் சொல்லிட்டு மூன்று பிரிவுகளை கொண்டது. இதுவும் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. அடுத்து பதினைந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. வம்சமணி தீபிகை எனும் நூலை எழுதியவர் யார்? வம்சமணி தீபிகை என்னும் நூலை எழுதியவர் யார்? சூப்பர். கவி கேசரி சாமி தீட்சிதர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். கவிகேசி சாமி தீட்சிதர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வம்சமணி தீபிகை அப்படின்ற எட்டயபுர மன்னர்களோட அந்த பரம்பை பற்றிய வரலாறு என்ன பண்ணியிருப்பாரு, எழுதியிருப்பாரு. அடுத்து வஉசி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியுள்ளவர் யார்? வஉசி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியுள்ளவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். பரலி சு நெல்லையப்பர். பரலி சு நெல்லையப்பர் தான் இந்த வஉசி அவர்களோட வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருப்பாரு. அடுத்து பதினேழாவது கேள்வி பாருங்க. பாரதியால் தன் அருமை தம்பியாகவே கருதி அன்பாக அன்பு காட்டப்பட்டவர்.
சூப்பர். யாருங்க? பரளிசு நல்லியப்பர். இதுவும் பி தாங்க ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா பரளிசு நல்லியப்பர் தான் பாரதியை விட அவர் எத்தனை வயசு இளையவர்? ஏழு வயது இளையவர். அது ரொம்ப முக்கியங்க. பாரதியை விட ஏழு வயது இளையவரான, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஏழு வயது இளையவரான இவர் என்ன பண்ணியிருப்பாரு? பரளிசு நல்லியப்பரை என் அன்பு தம்பி அப்படின்னு அழைச்சிருப்பாரு. அடுத்து பரளிசு நல்லியப்ப நல்லியப்பருடன் தொடர்பற்றது எது? பாருங்க, அவர் வந்து சில சில இதழ்களுக்கு ஆசிரியரா துணை ஆசிரியராக இருந்திருப்பார். அல்லது தவறா இருக்குன்னு பாருங்க. சூப்பர். எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா டி தான் அதில் பொருந்தாதது. சூரியோதயம், கர்மயோகி, லோகபா லோகபாகரி, தேசபக்தன் அப்படின்ற நூல்களுக்கு தான் அவர் என்ன பண்ணியிருப்பார்? துணை ஆசிரியராக இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் லோகபகாரிக்கும் தேசபக்தனுக்கும் வந்து ஆசிரியராக மாறி இருப்பார். ஓகேங்களா? அப்ப இங்க டி தான் தவறா இருக்கு, இந்தியா வந்து அதில் வராது. அடுத்து கூற்றை கவனி. வல்லின மெய்கள் கசட தப்பற, மெல்லின மெய்கள் மெகன நமன, இடையின மெய்கள் எரள வழல. ஓகேங்களா? அப்புறம் அது மெய்யெழுத்தை நம்ம வந்து எப்படி ஞாபகம் வச்சோம்னா நமக்கு மறக்காது. அதுக்கப்புறம் மெய் எழுத்தை நம்ம பார்த்துக்கலாம். ஆமாங்க, எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து இருபதாவது கேள்வி, பொறுத்துக. பேசுறதை பொறுத்து இதுக்கான ஆன்சர் எடுக்க பார்க்கலாம். ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்க. தமிழ் அழகியல், தமிழ் அழகியல் அப்படின்னு நூல் யாரு? தீசு நடராஜன். அப்ப ரெண்டு. நிலவுப்பூ, நிலவுப்பூ அப்படின்றது சிற்பி பாலசுப்ரமணியன். அப்போ எத்தனை இருக்கிறாரு? மூணுல இருக்கிறாரு. கடை, சாரி கிடை அப்படின்றது யாருன்னு பார்த்தோம்? கி ராஜ ராஜநாராயணன். அவர் தான் வந்து அந்த ஆடுகளோட இதை பத்தி சொல்லியிருப்பார். அப்ப நான்கு. உய்யும் வழி அப்படின்றது பரளிசு நல்லியப்பர் ஒண்ணு. அப்ப டூ த்ரீ ஃபோர் இருக்கு? டில இருக்கு பாருங்க. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பழையன கழியுதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என கூறும் நூல் எது? பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், நன்னூல். ஓகேங்களா? ஸோ நன்னூல் தான் அதை சொல்லுதுங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே சொல்லக்கூடிய நூல் வந்து நன்னூல். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, வசன நடை கைவந்த வல்லாளா வல்லாளர் என அழைக்கப்படுபவர் யார்? வசன நடை கைவந்த வல்லாளர் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஆறுமுக நாவலர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆறுமுக நாவலர் தான் வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு சொல்லி பண்ணப்படுறாரு, புகழப்படுறாரு. அடுத்து கூற்றை கவனி. ஆறுமுக நாவலர் சார்ந்த கூற்றுகள், இங்க மூணு கூற்றுகள் இருக்கு பாருங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்றத கொஞ்சம் எடுங்க. நான் ஒன்று ஒன்றா ஆன்சர் அப்படி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறந்தார். ஆமாங்க, யாழ்ப்பாணம் நல்லூர்ல பிறந்திருப்பாரு, கரெக்டு தான். திருவாவடுதுறை ஆதீனம் இவருக்கு நாவலர் பட்டம் வழங்கியது. எதுங்க? திருவாவடுதுறை ஆதீனம் இவருக்கு என்ன பட்டம் வழங்கியது? நாவலர் அப்படின்ற பட்டத்தை வந்து வழங்கியிருக்கோம். ஸோ இதுவும் கரெக்டு தாங்க. பெர்சிவல் பாதிரியாருக்கு விவிலியம் தமிழாக்கம் செய்ய அவர் உதவினார். பெர்சிவல் பாதிரியாருக்கு என்ன பண்ணிருப்பாரு? விவிலியத்தை வந்து தமிழாக்கம் செய்யறதுக்கு ஒரு உதவி இருப்பாரு. ஆமா, இதுவும் சரிதான். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி.
அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, காட்டுவாத்து எனும் நூலின் ஆசிரியர் யார்? காட்டுவாத்து எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர், யாருங்க? நா பிச்சமூர்த்தி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். நா பிச்சமூர்த்தி தான் காட்டுவாத்து அப்படின்ற நூலோட ஆசிரியர். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, நல்லூர் அரிசி எனும் நூலின் ஆசிரியர் யார்? நெல்லூர் அரிசி எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அகிலன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். அகிலன் தான் வந்து நல்லூர் அரிசி அப்படின்ற நூலோட ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம டுவெல்த்து ஒரு யூனிட் நம்ம வந்து பார்த்துட்டோங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம டுவெல்த்து ரெண்டாவது யூனிட் வந்து நம்ம அடுத்து அடுத்த டெஸ்ட்டில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதையும் ரிவிஷன் பண்ணிட்டு தயாராக இருங்க. இதில் உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.